பெண்களுக்குண்டான தளம் என்பது காங்கிரஸ் கட்சியில் மறுக்கப்பட்டதாகவே இருக்கிறது. நான் என்னை ஒருத்தியை தவிர வேற யாருமே சட்டமன்ற உறுப்பினர் கூட கிடையாது கடந்த 14 ஆண்டு காலமாக. என்னை கூட அவங்க தக்க வச்சுக்க முடியாத அளவுக்கு தான் இன்னைக்கு செயல்பாடுகள் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில் இருக்கு.
பாஜகவையும் சரி பிரதமர் மோடியையும் சரி கடுமையா விமர்சிச்சு பேசின ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இன்னைக்கு
கிடையாது. என்னோட கிளிப்பிங்ஸை எடுத்து கொடுங்க. தலைவர் திரு நட்டா அவர்கள் தலைமையில் பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுடைய வழிகாட்டுதலில் என்னை நான் இணைத்து கொண்டேன். பல ஆண்டு காலம் காங்கிரஸ் கட்சியில் பணியாற்றிய நபர் நான். ஆனால் நிறைய நீங்கள் ரீசன்ட் பாஸ்டில் பார்த்துருப்பீங்க, நிறைய பிரச்சனைகள், பெண்களுக்குண்டான தளம் என்பது காங்கிரஸ் கட்சியில் மறுக்கப்பட்டதாகவே இருக்கிறது. நான் என்னை ஒருத்தியை தவிர வேறு யாருமே சட்டமன்ற உறுப்பினர் கூட கிடையாது கடந்த 14 ஆண்டு காலமாக. என்னை கூட அவங்க தக்க வச்சுக்க முடியாத அளவுக்கு தான் இன்னைக்கு செயல்பாடுகள் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில் இருக்குது. அரசியல் தளத்தில் பணியாற்றும் பெண்களுக்கு சிரமத்தை உண்டு பண்ணுறாங்க. அதில் வேறு என்ன வழி? லாஸ்ட்டாக வந்து the recourse is not but to exit மாதிரி ஆயிடுது. காங்கிரஸ் கட்சியை தொடர்ந்து பணியாற்றின ஒரு நபர், எந்த கட்சிக்கும் போகாத ஒருவர். ஆனால் இப்போ இந்த முடிவுக்கு வரேன்னா நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும், எந்த ஆதாயமும் எதிர்பார்க்காம வேலை பார்த்தவன் நான். ஆனால் எவ்வளோ ஒரு சொல்லுன்னா, ஒரு தலைமை பதவிகள்னு வந்தால் பெண்களுக்கு கொடுக்கக்கூடாதுங்கிற எண்ணம் தான் அது தவறானது. ஏன் பெண்களால் எதுவும் செய்ய முடியாதா? பெண்களால் நிச்சயமாக ஏன் ஒரு சட்டமன்ற உறுப்பினரோடு நிற்கணுமா? அதுக்கு மேலே பெண்களால் தலைமை பதவிகளுக்கு வந்து மக்களுக்காக பணியாற்ற முடியாதா? நிச்சயமாக முடியும். ஒரு தலைமை பதவிகள்னு வந்தால் பெண்களுக்கு கொடுக்கக்கூடாதுங்கிற எண்ணம் தான் அது தவறானது. ஏன் பெண்களால் எதுவும் செய்ய முடியாதா? 7 ஆண்டு காலமாகவே அந்த ஒரு அங்கீகாரம் என்பது மறுக்கப்பட்டதாகவே இருக்குது. ஆண்களுக்கு இணையாக அவங்க நடத்த பண்ணோன்ட்டு சட்டமே கொண்டு வந்துட்டாங்க. அப்படியெல்லாம் பெண்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்த பாரதிய ஜனதா கட்சியும் பாரத பிரதமரும் தான் பெண்கள் மனதில் இருக்கிறார்கள். அப்போ பெண் உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய எங்கள் மனதிலும் இருக்கிறது தானே நியாயம். அப்போ மனசாட்சி தொட்டு எங்கே இருக்கணுங்கிற முடிவுக்கு நீங்கள் வேணாம் வேணான்னு துரத்துற காங்கிரஸ் கட்சியில், பொம்பளைங்களே வேண்டான்னு துரத்துற காங்கிரஸ் கட்சியில் எங்கே செயல் பண்ணுறது? ஒரு ஃபோன் கால் கூட பண்ணல.
Already you are getting late.
அதுதான்.
First day, first press conference.
மக்களோட பிரச்சனைக்குன்னு சொன்னீங்க, ஆனா
Next.
ஆமாம், அடுத்த இதில்
கடைசியில ஃப்ளோர் லீடர் கேக்குறீங்க, ஃப்ளோர் லீடருங்கிற விஷயத்தை கொண்டு வரீங்க. அதுக்காக பேசலங்கிறீங்க, ஆனா மக்களோட பிரச்சனைக்காக வெளில வந்தாங்கிறீங்க.
மக்களோட பிரச்சனைக்காக இல்லை, அதுவும் ஆமாம், இங்கே இருப்பேன்.
You will be here tomorrow also, therefore.
நீங்கள் ஃப்ளோர் லீடரை பொறுத்த வரைக்கும் ஃப்ளோர் லீடர் ஆகிறதும் மக்கள் பிரச்சனைக்காக தான், மக்கள் பிரச்சனை பேசுறதுக்கு தான்.
இல்ல, சட்டமன்ற உறுப்பினராக பேச முடியும் உங்களால?
எதுக்குறேன் விட்டா தானே சபாநாயகரை கேளுங்க எனக்கு எத்தனை சான்ஸ் கொடுப்பாருன்னு.
இல்ல, அப்போ சபாநாயகர்
அதாவது
அக்கா, இவ்வளவு நாள் கூட்டணியில
உங்களுக்கு வாய்ப்பு நினைக்கிறாங்களா?
போராடி தான் அந்த சான்ஸை நான் வாங்கி பேசுகிறேங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் மறுக்கக்கூடாது சகோதரர்கள்.
அக்கா ஃபைனலா
என்னை நீங்கள் நான் எவ்வளோ போராட்டத்துக்கு பிறகு எனக்கு சட்டமன்றத்தில் ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும்.
அக்கா, தற்போதைய
கடந்த காலங்கள்ல
ஆகையால்
காங்கிரஸோட தலைவர்க்கா அக்கா
பாஜகவையும் சரி பிரதமர் மோடியவும் சரி கடுமையா கடந்த காலங்கள்ல பாஜகவையும் சரி பிரதமர் மோடியவும் சரி கடுமையா விமர்சிச்சு பேசின ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இன்னைக்கு
சொல்லுங்க என்ன? கிடையாது, என்னோட கிளிப்பிங்ஸை எடுத்து கொடுங்க.
சார், ராகுல் காந்தி ஆதரிச்சாவது பேசியிருப்பீங்க, இப்ப எப்படி அவங்களை எதிர்த்து பேச போறீங்க?
அந்த ஒரே பார்வையில் எப்படி போவீங்க?
ராகுல் காந்தி ஆதரிச்சு பேசியிருப்பீங்க.
இல்லையே, நான் இங்கே பாருங்க, நான் வந்து
37 வருஷத்துல நீங்க ஒரு முறை காங்கிரஸ் ஆதரிச்சு பேசுனது இல்ல, பாஜக எதிர்த்து பேசலையா?
காங்கிரஸ் ஆதரிச்சு பேசியிருக்கேன்.
இப்ப அதுக்கு எதிர்த்து நிலைப்பாடா பேசணும் இல்லையா?
இல்லை, நான் வந்து அந்த நேரத்தில் உள்ள நிலைப்பாடை நிச்சயமாக எடுத்திருக்கேன், அதெல்லாம் மாற்று கருத்தில் நான் ஒரு ஸ்போக்ஸ் பர்சனாக இருந்தவ. ஆனால் அதே நேரம் ஒரு தவறு நடக்கிறதுனா அதை தட்டி கேட்குற இடத்துல நான் இருந்திருக்கேன் எப்பயுமே.
ஃபைனலாக்கா தற்போதைய.
ஓகேயா? அதனால இப்பயும் நீங்கள் வந்து என்னை வந்து மாறுபட்ட ஒரு ஆளாக பார்க்காதீங்க. தப்பு நடந்தால் தட்டி கேட்பேன் எங்கனாலும்.